அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. நீங்கள் பூமி எங்கும் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளிநாடுகளிலே வெளி ஊர்களிலே தங்கி வேலை செய்கிறவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதே வேளையில தேவன் அவர்களை பாதுகாக்கும்படியாக, பராமரிக்கும்படியாக, அவர்கள் காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகளும் மாறும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். சொந்த ஊரை விட்டு வீட்டை விட்டு வெளிநாடுகளில் வெளி இடங்களில வேலை செய்வாங்க. எனவே அவர்களுக்கு அந்த சூழ்நிலாம் ஒத்து போகும்படியாக, இதில் ரட்சிக்கப்படாதவர்களாம் ரட்சிக்கப்படும்படியாக, ஒருவேளை ரட்சிக்கப்பட்டவர்கள் அங்கே இருப்பார்கள்னா அவர்களுக்கு தேவன் ஆவிக்குரிய விதத்துல வளர்ச்சி அடைய சூழ்நிலை எல்லாம் ஒத்து போகும்படியாக ஜெபிப்போம். தேவன் அவர்களை பாதுகாத்து பராமரிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். இன்னைக்கு இந்த உலகத்துல எல்லாரும் நினைக்கிறாங்க என்னன்னா, பணம் இருந்தா எதையும் சாதிச்சிடலாம், ஆள் பலம் இருந்தா எதையும் சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சு செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதை விட மேலானது எதுன்னா நம்முடைய நாவு. நம்முடைய நாவு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஜீவன் உள்ளதாக இருக்க வேண்டும். சிலருடைய நாவு எப்படின்னா மரணத்துக்கு எதுவாகவே பேசும். எனக்கு வாழ பிடிக்கல, ஏன் இருக்கிறேன், எதுக்கு இருக்கிறேன், எத்தனை வருஷம் இருப்பேன்னு தெரியல, இந்த உலக வாழ்க்கை வேண்டாம், இப்படிலாம் பேசுவாங்க. ஆனா இதுல ஞானி சொல்லுகிறார், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நம்ம எதுல பிரியப்படுகிறோம்? ஜீவனுள்ள வார்த்தைகள்ல பிரியப்படுகிறோமா, இல்லை தேவையற்ற வார்த்தைகளை பேசி பொழுதுபோக்கி கொண்டிருக்கிறோமா? யோசிக்க வேண்டும். ஒரு தேவ மனிதன் அவருடைய சாட்சியில இப்படி சொன்னார். அவர் ரட்சிக்கப்பட்டு ஆலயத்துக்கு சென்று கொண்டிருக்கும் போது அவருடைய சரீரத்துல வலிப்பு வியாதி இருந்ததுதாம். அது மாறவே இல்லையா, மாத்திரை எடுத்துக்கொண்டிருந்தாராம். ஆனால் அவருடைய நாவு விசுவாசம் உள்ள வார்த்தைகளை பேசினதாம். தேவன் எனக்கு எப்படி இந்த வியாதியிலிருந்து சுகம் தருவார், ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், நான் மாத்திரை எடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த மாத்திரை எடுத்துக்கொண்டே இப்படி விசுவாச வார்த்தைகளை பேசினாராம்.
பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு அந்த வியாதிக்குரிய அறிகுறி இல்லையா, இதுவரை அவருக்கு அந்த வலிப்பு வியாதி வரலன்னு சொல்லி தன்னுடைய சாட்சியில அவர் சொன்னார். பாத்தீங்களா, இன்னைக்கு நம்ம அந்த வியாதிகள்லாம் வந்த உடனே பலவீனமான வார்த்தைகளை பேசிடுறோம். ஏசப்பாட்ட போனோம், சுகம் கிடைக்கலையே, அந்த டாக்டரை பார்க்குறோம், இந்த டாக்டரை பார்க்குறோம், இன்னும் சரியாகலேன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம இந்த பலவீனத்துலையும் ஆண்டவருக்குள்ள நல்ல விசுவாச வார்த்தைகளை பேசணும். ஏன்னா அவர் சொன்ன ஆக அவர் கட்டளையிட்டு நிற்கும். மரணமும் ஜீவன் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறதா. நம்ம எதுல பிரியப்படுறோமோ அதன் கனியை புசிப்போமா. எனவே ஜீவன் உள்ள வார்த்தைகளை பேசுவோம். வேதத்துல யோவேல் மூன்று பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. எனவே நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலை மாறலாம், மனிதர்கள் மாறலாம், ஆனால் கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறார். நல்ல வார்த்தைகளை பேசுங்க. சூழ்நிலை எதிர்ப்பா இருக்கும்போது ஐயோ இப்படி இருக்க சொல்லாதீங்க, இயேசுவின் நாமத்தில் அது மாறும் என்று சொல்லுங்க. நிச்சயமா கர்த்தர் அதை மாற்றுவார். நம்முடைய வாயின் வார்த்தையை கனப்படுத்துகிற தேவன். எனவே நம்முடைய நாவு எப்படிப்பட்டதா இருக்கணும்னா விசுவாசம் உள்ள வார்த்தையா இருக்கணும், ஜீவனை விரும்புகிற வார்த்தைகளா இருக்கணும், மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளா இருக்கணும். சிலரை எடுத்துக்கிட்டா அவங்கள்ட்ட போய் ஏதாட்டு கேட்டாலே பலவீனமான வார்த்தைகள் தான் பேசுவாங்க. நம்மளையும் மனசோர்வு அடை அடைய செய்கிற வார்த்தைகளை பேசுவாங்க. எனவே நீங்களும் நானும் அப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடாது. ஜீவனுக்குரிய வார்த்தைகளை பேச வேண்டும். வேதத்துல அநேகர் தங்களுடைய நாவை ஞானமா பயன்படுத்திக்கிறாங்க. யோசுவாவும் காலேப்பும் மோசையிடம் வந்து அந்த தேசத்தை பத்தி சொன்னாங்க. நல்ல தேசம், இதை நம்ம சுதந்திரித்துக்கலாம். ஆனா பத்து பேர் பார்த்தீங்கன்னா துர்ச்செய்தியை தான் ப சொன்னாங்க. நம்முடைய நாவு எப்படி தெரியுமா இருக்கணும்? நற்செய்தியை சொல்கிற நாவா, நல்ல காரியங்களை சொல்ற நாவா, ஞானமா பயன்படுத்துறவங்களா இருக்கணும். வேதத்துல அனனியா சப்பீராள் பார்த்தீங்கன்னா தங்க நாவினால பொய் பேசுனாங்க. ஆகவே அதுக்குரிய விளைவுகளை அவங்க சந்திச்சாங்க. இன்னைக்கு நம்ம நம்முடைய நாவை எப்படி பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம், எப்படி பயன்படுத்த போகிறோம் என்பதை யோசித்து செயல்படுங்க. ஜீவனுள்ள வார்த்தையை பேசுங்க, ஜீவனுள்ள கனியை புசிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் எங்களுடைய நாவை சரியாய் பயன்படுத்தி ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவங்க வாழ்க்கையில அறியாததும் எட்டாவதுமான பெரிய காரியங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவையோடு இருக்கிறவங்க, கஷ்டத்தோடு இருக்கிறவங்க, கடன் பிரச்சனையோடு இருக்கிறவங்க, வியாதியோடு இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளை மாறட்டும். இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய Kalai manna செய்தியுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.